இன்றைக்கி நான் மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கலான்னு போயிருந்தேங்க. பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்துலேயே வந்து நர்சரி இருந்தனால அங்கே போயிட்டு என்னென்ன செடி இருக்குதுன்னு பார்க்கலான்னு போயிருந்தேன். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய செடி வச்சுருந்தாங்க. ஸோ மழைக்கு அதுக்கும் எல்லா செடியும் வந்து நல்லா வச்சு வளர்ந்துருந்தது, சூப்பராகவே இருந்தது. பார்த்திங்கன்னா அந்த மாலையெல்லாம் கட்டுவாங்க பாருங்க, அந்த சம்பங்கி பூ இருந்தது. கேசவர்த்தினி செடி, கேசவர்த்தினிலே பார்த்திங்கன்னா சின்ன செடி இருந்தது. இது வந்து பெரிய செடி, பூக்கள்லாம் வச்சுருக்கு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ரேட் வந்து அதிகமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. கேசவர்த்தினி பிளான்ட் எல்லாம் பாருங்கள், நல்லா பெரிய பெரிய பாட்லேயே வச்சுருந்தாங்க. ஆனால் இவங்க வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டரெல்லாம் எடுக்கிறது. இது வந்து பூனை மீசை செடி. இது வந்து காய்ச்சல், சிறுநீரக பிரச்சனை, சுகருக்கு இதெல்லாம் கூட சரி பண்ணுன்னு சொல்லுவாங்க. சங்குப்பூ செடிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒயிட்டு, ஒரு அடுக்கு ப்ளூ கலரு, அப்புறம் அடுக்கு ப்ளூ கலரு, இது எல்லாமே வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அல்லிப்பூவும் அல்லி தாமரை இதெல்லாம் கூட வந்து பாட்டில் வச்சுருந்தாங்க. ஸோ நான் வந்து எல்லா செடிங்களும் ஒரு விசிட் போயிட்டு சும்மா ஒரு நாலஞ்சு செடி மாத்திரம் நான் வாங்கிட்டு வந்தேன். ரங்கூன் க்ரீப்பர் பாருங்கள், அது இருந்தது. கேக்டஸு, கேக்டஸும் வந்து நிறைய வந்து வச்சுருந்தாங்க. நிறைய வந்து இன்டோர் பிளான்ட்ஸும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க கூட போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் லோக்கல் இங்கே திருப்பத்தூரில் இருக்கிறவங்க வேணுன்றவங்க சாந்தினி நர்சரியில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அத்திப்பழ செடி பாருங்கள், அதுலேயே குட்டிஸாக தான் இருக்குது. அதுலேயே பாருங்கள் பழம் காய் விட்டுருக்கு. ஸோ நிறைய கேக்டஸ் இருந்தது. இது பார்த்திங்கன்னா இது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், குட்டி குட்டிஸாக நிறைய வந்து இது வந்து டேபிள் மேலேயோ இல்லை ஃப்ரண்ட்டில் என்ட்ரன்ஸ்லேயோ வைக்கும்போது பார்க்கவே அழகாகவே இருக்கும். இந்த மாதிரி கேக்டஸ் எல்லாம் நம்ம வளர்க்கும் போது எனக்கு வந்து இந்த கேக்டஸ்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு எப்போவுமே ரோஜா செடி, மல்லி செடி, இந்த பூக்கள், அப்புறம் ஹேருக்கான ஹெர்பல் செடிங்க, இதை தான் நான் வாங்குவேன் எப்போவுமே. நிறைய செடி வீட்டில் இருக்கிறதுனால என்னால் மெயின்டைன் பண்ண முடியறதால ஏதாச்சும் ஒன்று ரெண்டு மாத்திரம் அப்பப்போ நான் வாங்கிட்டு போயிடுவேன். நிறைய இந்த முறை பார்த்திங்கன்னா ரெட் கலர் ரோஸ் செடி தான் வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த குண்டு மல்லி செடியும் வச்சுருந்தாங்க. அப்புறம் ரோஜா மல்லி செடியும் வச்சுருந்தாங்க. நான் வாங்க போனது இருவாட்சி தான் வாங்க போகலான்னு இருந்தேன், அது இல்லவே இல்லை இந்த முறை. ஸோ ஒரே ஒரு குண்டு மல்லி, அடுக்கு குண்டு மல்லி, ரோஜா மல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மிளகா பாருங்கள், கலர் கலராக இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரோசஸ் எல்லாம் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. நிறையா பிங்க் கலர் ரோஸும் அண்ட் ரெட் கலர் ரோஸ் தாங்க இருந்தது இந்த முறை. ஸோ நான் வந்து ஒரு நாலு செடி மாத்திரம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பார்த்திங்கன்னா எனக்கு இந்த எல்லோ கலர் ரொம்பவே பிடிச்சது. ஸோ அதனால் எல்லோ கலர் ஆல்ரெடி இருந்தது வந்து காஞ்சி போச்சு. ஸோ அதனால் இது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா கலர் காக்கட்டான். ஸோ கலர் காக்கட்டான்னு அப்புறம் ரோஜா மல்லியும் ஒரு நாட்டு ரோஸ், இது மட்டும்தாங்க நான் வாங்கிட்டு வந்தேன்.